இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஜூஸியான சாஃப்டான ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட் soft cake recipe. இந்த கேக்கு செய்கிறதுக்கு முட்டை, மைதா, பேக்கிங் பவுடர், எசன்ஸு, தயிர் கூட தேவையில்லை. வீட்டில் இருக்கிற வெறும் மூணு பொருள் போதும். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் எல்லாருமே செஞ்சிடலாம். இந்த ரவா கேக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒன்றரை கப்பு ரவையை சேர்த்துக்கிறேன். ரவை பெருசாக இருந்தால் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி சேர்த்துக்குங்க. இப்போ முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கேன். ஒன்றரை கப்பு பால் சேர்த்துருக்கேன். எல்லா அளவுகளும் ஒரே கப்பில் தான் அளந்து சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு இப்போ பேக்கிங் சோடா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு பேக்கிங் பவுடர்லாம் தேவையில்ல, பேக்கிங் சோடா மட்டும் இருந்தால் போதும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு முட்டை அவனும் தேவையில்ல, நம்ம குக்கர்லேயே இதை வச்சிடலாம். தயிரும் தேவையில்ல, ஆயிலும் தேவையில்ல, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு கேக் டின் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், வாசம் இல்லாத எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் வாசம் இல்லாத எண்ணெய் தான் சேர்க்கணும், இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கேக் டின்னில் தடவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச கேக் மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரை மணி நேரம் ஊறட்டுன்னு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இப்போ இதை ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, ஊறிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியாட்டு இருந்தது நல்லா ஊறி கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம இது மேலே பாதாம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஃப்ரூட்டி டூட்டி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பாதாம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குக்கர் சூடாயிருச்சு. நம்ம குக்கரில் எடுத்து இதை வச்சுக்கலாம். நம்ம கலந்து வச்ச கேக் மாவை கேக் டின்னில் சேர்த்தாச்சு. அதையும் எடுத்துப்போ குக்கரில் வச்சுக்கலாம். குக்கரில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிட்டு இதுக்கு மேலே நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். விசிலு கேஸ்கெட்லாம் எடுத்துட்டு வெறும் மூடி மட்டும்தான் போடணும். இப்போ இது அரை மணி நேரம் இருக்கட்டுன்னு நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்து அரை கப்பு தண்ணி சேர்த்திருக்கேன். சர்க்கரை கரையிட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இது பாகு பதம்லாம் தேவையில்லை. சர்க்கரை கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ நான் ஏலக்காய் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கேக்கு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். கேக் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குத்தி பார்த்தா ஒட்டலை, நல்லா வெந்துருச்சு உள்ளார. இப்போ நம்ம எடுத்துக்கலாம் குக்கர்லேருந்து. சூடாக இருக்குது. எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வெளியில் வச்சுட்டு அப்புறமே கட் பண்ணிக்கலாம். இப்போ சுற்றியும் இதை எடுத்து விட்டுக்கலாம் கத்தியில். நல்லா கத்தியில் சுற்றியும் எடுத்து விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம கமுத்துனோம்னா அழகாக வந்துடும் பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். கேக்கு நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்குது. வீடே மணக்குது வாசனையாக. இப்போ மறுபடியும் அதை நம்ம கேக் டின்லேயே வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம சர்க்கரை பாகு சேர்த்தணும் இல்லையா, அதனால் கட் பண்ணி சர்க்கரை பாகு சேர்த்திக்கலாம். ஈஸியாக சட்னும் வேலை முடிஞ்சிருங்க. இதுக்கு ஓவனே தேவையில்ல, முட்டையும் தேவையில்ல, மைதாவும் தேவையில்ல. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருந்த சர்க்கரை பாகு சூடாக தான் இருக்குது. சூடு ஆறிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் சூடுபடுத்தி சேர்த்துக்குங்க. இப்போ நான் சர்க்கரை பாகை சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ஊறி சூப்பர் டேஸ்ட்டில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக அழகாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்காமல் இந்த மாதிரி நீங்களும் வீட்டிலையே செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டிலையே செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.